நாங்கள் அதை தொடர்ந்து வலியுறுத்திருக்கிறோம் இந்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும்ங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அதை நாங்கள் அது ஆனால் நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான முழு அதிகாரம் இருக்கும் பொழுது நம்ம தட்டி கழிக்க கூடாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ முப்பத்தி ஒன்னாவது ஆண்டு ஆங்கிலேய காலத்தில் சாதிவாரி கணக்கு நடத்தப்பட்டது அதுக்கு பின்னாடி எத்தனையோ கட்சிகள் இங்கே நம்ம இந்தியாவில் ஆண்டாலும் கூட என்பது ரொம்ப வருந்தக செய்தி இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்த வேண்டும் நடத்த வேண்டும் சொல்லி நம்ம காலம் தாழ்த்துவது மிகப்பெரிய தவறு சாதிவாரி கணக்கெடுப்பை ஊராட்சிகளே நடத்த வேணும் நடத்தலாம் கூட அந்த அமைப்புகளுக்கு கூட அதிகாரம் இருக்கிறது சொல்றாங்க இப்ப நம்ம அவையில தொடர்ந்து ஒரு செய்தி சொல்லப்படுகிறது பீகார்ல சாதிவாரி கணக்கு நடத்தப்பட்டது கர்நாடகாவில் நடத்தப்பட்டது பீகார் நடத்தப்பட்டதுல உச்ச நீதிமன்றம் தடை செய்யப்பட்டதாக ஒரு தவறான செய்தி சொல்லப்படுகிறது அது தடை செய்ததாக எங்கேயும் சொல்லல அதுல அளவை அதிகப்படுத்தியது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் ஆகவே எந்த இடத்துலையும் எந்த ஜட்ஜ்மெண்ட் உச்ச நீதிமன்றத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை பீகாரில் நடத்தியது தவறு என்று சொல்லப்படவில்லை அது தவறு என்ன சொல்லியிருந்தா இங்கே நம்ம நடத்தவில்லை அவங்க அந்த இடஒதுக்கீட்டு அளவை அதிகப்படுத்தி தான் தவறு என்று சொல்லி நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த மாபெரும் அவையில சாதியார்க்க நடத்த மாநில அரசுக்கு உரிமை இல்லை என்று ஒரு தோற்றத்தை உருவாக்கப்பட்டிருக்கிறது இங்க இருக்கிற சில பேர் பேச கருத்து அந்த கருத்துக்களை அவையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நீங்க பேசிய நீக்க சொல்றீங்க

சர்வே எடுத்ததுனா சர்வே வேற மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேற சர்வே தேர்தல் அறிக்கை தேர்தலுக்கு முடிஞ்ச உடனே ஒரு சர்வே சொன்னாங்கல்ல அதே தான் சர்வே இருக்கும் மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது ஆப்டர் ஜட்ஜ் அந்த நம்ம தேர்தல் வாக்கு எல்லாம் என்னென்ன பிறகு வந்திருக்குல்ல அது அதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் சர்வேக்கும் உள்ள டிஃபரன்ஸ்

நீதிமன்ற ஜமென்று அதை நீக்க முடியாது நீங்க சொல்றது உச்ச நீதிமன்றத்தில்